அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் உரிமையை பாதுகாக்கின்ற குழுவாக நாங்கள் இன்றைக்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் பிரிந்திருக்கின்ற சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு நம்பிக்கையோடு இன்றைக்கு கூடியிருத்து இந்த ஐயா அவருடைய சன்னதியில் சபதம் மேற்கொண்டு அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரே குடையின் கீழ் நின்று மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி மாண்பு அம்மாவுடைய ஆட்சியை தமிழகத்திலே நிறுவிட வேண்டும் என்ற சபதத்தை இன்றைக்கு மேற்கொண்டிருக்கின்றோம் என்பதையும், அதற்கு அத்தாட்சியாகத்தான் இன்றைக்கு குழுமியிருக்கின்ற Amma Makkal Munnetra Kazhagam த்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு திரு டி டி வி சிறகநாதர் அவர்களும் நம்முடைய கொங்கு நாட்டின் தங்கம் அண்ணன் திரு Sengottaiyan அவர்களும் இன்றைக்கு இங்கே பயணித்திருக்கின்றோம். இந்த முயற்சி தொடர்ந்து நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற வகையில் எங்களுடைய ஒருங்கிணைப்பு இருக்கும் என்பதனை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கூட்டணியா அறிவிக்கிறீங்களா சார்?
இது பொறுத்திருந்த இன்னைக்கு தானே வந்து இங்க வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு சென்றிருக்கலாம். உறுதியாக வரும்,
பசுமோடையிலிருந்து உங்களோட அந்த கூட்டணி தொடர
தொடரும் தொடரும் தொடரும்.
ஏற்கனவே ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே எங்க கூட்டணி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அம்மாவின் தீவிர தொண்டரும் புரட்சி தலைவரின் காலத்திலிருந்து இயக்கத்திலே தொண்டாற்றிக் கொண்டிருக்கின்ற மூத்த நிர்வாகியுமாகிய அண்ணன் Sengottaiyan அவர்கள் இன்றைக்கு நமது பசும்பொன் தேவரையா அவர்களுக்கு வீர அஞ்சலி செலுத்துவதற்காக குரு பூஜையில இங்கே நம்மோடு வந்து கலந்து கொண்டிருப்பது, அம்மா அவர்கள் தொடர்ந்து இங்கு வரும் பொழுது அம்மா அவர்களுக்கு முன்பாக இங்கே வந்து அண்ணன் OPS, அண்ணன் Sengottaiyan இவர்கள் எல்லாம் இங்கே முகாமிட்டு அம்மா அவர்கள் இங்கே ஆளுங்கட்சியாக இருக்க பொழுதும் சரி எதிர்கட்சியாக இருந்த பொழுதும் இங்கே வந்து செல்வதிலே பாதுகாப்பு அரணாக தேர்ந்தவர்கள். இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் அனைவரும் இன்றைக்கு தேவர் திருமகன் ஐயா அவர்களின் குரு பூஜை நாளிலே அவரும் எங்களோடு கொங்கு நாட்டிலிருந்து வந்து கலந்து கொண்டிருக்கிறார். துரோகத்தை வீழ்த்துவதற்கு மீண்டும் தமிழ்நாட்டிலே புரட்சி தலைவர் அவர்களின் பொற்கால ஆட்சியை, அம்மா அவர்களின் சிறப்பான ஆட்சியை கொண்டு வருவதற்கு அம்மா அவர்கள் தொண்டர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கின்ற முயற்சியாக இன்றைக்கு அண்ணன் Sengottaiyan அவர்களும் அண்ணன் OPS அவர்களும் எங்களோடு கரம் கோர்த்து தேர்தலிலே நாங்கள் எங்கள் பணியை ஆற்ற இருக்கிறோம்.
உங்க மூணு பேரோட முயற்சிக்கிறீங்களா? முன்னா விரைவில் வந்து இப்ப
அதாவது ஏற்கனவே நான் பலமுறை சொல்லிட்டேன், துரோகத்தை வீழ்த்துவதற்காகத்தான் Amma Makkal Munnetra Kazhagam உருவாக்கப்பட்டது. அந்த துரோகத்தை வீழ்த்தும் வரை Amma Makkal Munnetra Kazhagam ஓயாது என்பதுதான் எங்களது நிலைப்பாடு.
நாங்கள் அனைவருமே இங்கே நின்று கொண்டிருக்கின்ற நாங்கள் அனைவருமே மாவின் தொண்டர்கள்.
அம்மாவின் தொண்டர்கள்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் தமிழகத்திலே நிறுவிட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக இணைந்திருக்கிறோம்.
இந்தியா
அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கோங்க. மற்றெல்லாம் பின்னால்.
சினிமாவும் இணையிறாங்களா சார்?
உறுதியா உறுதியாக உறுதியா உறுதியாக.
சினிமா இணையிறாங்களா?
அண்ணன் Sengottaiyan எங்களோடு வருகிறேன் என்று அன்றைக்கு எங்களிடம் சொன்னார். இன்றைக்கு வந்துவிட்டார். இந்த நிகழ்ச்சியில நமது தென் தமிழ்நாட்டுக்கு விருந்தினராக கொங்கு நாட்டிலிருந்து அண்ணன் மூத்த கழக முன்னோடி வந்திருக்கிறார். அதுதான் இன்றைய செய்தி. இதை தாண்டி அரசியல் எல்லாம் வருங்காலத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள்.